ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். kumbakonam த்திலிருந்து சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் tiruvarur செல்லும் பாதையில் அமைந்துள்ளதுதான் குடவாசல். இந்த சரித்திர புகழ்வாய்ந்த ஊரில் நூறு வருடங்கள் பழமையான ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் தோன்ற காரணமானவர் அமரர் ராஜன் செட்டியார் மங்களத்தம்மாள் தம்பதியினர். இந்த குடும்பத்தாருடைய நாலாவது தலைமுறையான டி மணிகண்டன் செட்டியார் அவர்கள்தான் இந்த ஆலயத்தை இப்பொழுது நிர்வகித்து வருகிறார். இதில் என்ன குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், இந்த ஊரில் இரண்டே இரண்டு ஆரிய வைசிய சமூகத்தார் மட்டுமே வசித்து வந்ததாகவும், தற்போது டி மணிகண்டன் செட்டியார் குடும்பத்தார் மட்டுமே வசித்து வருகிறார்கள். இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு டி மணிகண்டன் அவர்கள் கூறுவதை இப்பொழுது நீங்கள் கேளுங்கள்.
జై వాసవి, అందరికీ నమస్కారం. குடவாசல் கன்னியாகுமரி ట్రస్టీ మాట్లాడాను. అతడు అయ్యే ఎప్పటి కట్టింది నూరు வருషం మున్నాడి రాజు చెట్టియారు కొడుకు గోపాల చెట్టియారు, వాళ్ళ కొడుకు రోరణ చెట్టియారు నిర్వహణ చేసి ముప్పై వర్షంగా నేను నిర్వహణ చేస్తూ ఉంటా. ఈ ఊళ్ళో రెండు ఫ్యామిలీగా మన వాళ్ళ ఫ్యామిలీ ఉంటాము. మేము தான் అంతా చూసుకున్నాము. tiruvarur డిస్టిక్ குடவாசல் మెయిన్ ఉంది గుడి. మేము ఎలా పిలిచేవాళ్ళు, మేము ఎలా చేసేవారు. ఒక ఫ్యామిలీగా ఉంటాము. ఎட்டு ఆరు ఉంటాము. శని ஞாயிறு అవశ్యం అందరూ వచ్చి కలిసి.
குடவாயில் என அழைக்கப்படுகின்ற இந்த ஊரின் சிறப்புகளை நாம் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டும். குடவாயில் கீர்த்தனார் என்ற சங்கப்புலவர் இந்த ஊரின் சிறப்புகளை பற்றி அகநானூறு மற்றும் நற்றிணையில் குறிப்பிட்டிருக்கிறார். kumbakonam த்தில் நடைபெறுகின்ற மகா மகத்திற்கும் இந்த ஊருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த ஊருக்கு வந்து சிவன் ஆலயத்தில் வழிபட்டு பிறகுதான் kumbakonam மகாமகத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஐதீகம் ஒன்று இங்கு நிலவுகிறது. மிகவும் பழமையான ஒரு விஷ்ணு ஆலயமும் இந்த ஊரில் இருக்கிறது. பொதுவாகவே ஸ்ரீ கன்னியா பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்திருக்கின்ற எல்லா ஊர்களிலும் வியாபாரம் செழிப்பாக நடைபெறும் என்று கூறுவார்கள். எனவே சரித்திர புகழ்வாய்ந்த குடவாசல் என்கின்ற இந்த ஊரிலே ஜூன் மாதம் எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற கும்பாபிஷேகத்திற்கு அனைவரும் வருகை புரிந்து அம்மன் அருளை பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.